எது ரொம்ப சந்தோஷம் தரக்கூடியது, எது ரொம்ப மன நிம்மதியை தரக்கூடியது அப்படின்னு கேட்டோன்னா ரொம்ப எளிமையாக சொல்லிவிட்டு போய்விடலாம். சிவ சிந்தனையில் இருப்பதுதான் மன மகிழ்ச்சியை தருவது, மனதை ஆனந்தமாக வைத்துக்கொள்வது, இறைவனை சேர அது துணை புரியும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லிட்டு போயிடலாம். இது எளிதான விஷயமா? ஆம், ரொம்ப எளிதான விஷயம்தான். நீங்கள் பயிற்சி செய்யும் போது இது ரொம்பவும் எளிதான விஷயம்தான். இந்த மனதிலே பல எண்ணங்கள் தோன்றிக் கொண்டிருக்கும். நம்ம ஒவ்வொரு தடவைக்கும் சொல்றதுபடி எண்ணங்கள் குவியல் குவியலாக குப்பை போல இந்த மனதை உண்டாக்கி இருக்கிறது. அந்த எண்ணங்கள் தூய்மையாக தூய்மையாக நம் மனதானது கோவிலாக மாறும். அந்த கோவிலிலே நடன நாயகன் வந்து வீற்றிருந்து அந்த இடத்திற்கு சிறப்பை உண்டாக்குகின்றார். அது நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இப்போ மனம் ஒரு பக்கம் ஓடும். இந்த மனதை வந்து ஊக்குவிப்பது, இன்னும் வந்துட்டு திறம்பட செயல்பட வைப்பது யார் அப்படின்னு பார்த்தா இந்த பிராணவாயு அப்படின்னு சொல்லக்கூடியது. நம்ம காற்று, மூச்சு காற்று இருக்கு இல்லையா, அதுதான் இது எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம். இந்த ரெண்டையும் அது பாட்டுக்கு விட்டுட்டோம்னா என்ன, அது பாட்டுக்குன்னா மனசை எப்பவுமே நம்ம கட்டுப்படுத்த முடியறது இல்லை, அது அது பாட்டுக்கு செயல்படும். மூச்சு காற்றை நம்ம கவனிக்கிறதே இல்லை, அது எப்படி செயல்படுதுங்கிறத பற்றி கவலையே இல்லாமல் போயிடுச்சு. இந்த ரெண்டையும் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டோம்னா, கட்டுப்பாட்டுக்குள்ளே எப்படி கொண்டு வர முடியும்? நம்ம சுயமாக அந்த மூச்சு விடும் போது அந்த மூச்சு காற்றை வந்துட்டு கவனித்து அதை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றலை நம்ம வளர்த்து கொண்டால் மனமானது ஒரு நிலைப்படும். அதில் எந்த மாற்றம் இல்லை. இறைவனுடைய அந்த அருட்பார்வை, அருட்கருணையானது கண்டிப்பாக தேவை. இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டவர்களுக்கு இப்போ நம்ம சொன்ன எல்லா விஷயங்களும் அவர்களுக்கு எளிதாக கிடைக்கக்கூடும். புலன்கள் கட்டுப்பாடு அப்படிங்கிறதும் சரி, அந்த இயற்கையோட தாக்கம், பஞ்சபூதத்தோட தாக்கம் இந்த ஜடப்பொருளின் மேல் இல்லாமல் போவதும் சரி, சிவபெருமானுடைய அருட்கருணை இருந்தால் நடக்கும். அதற்கு என்ன பண்ணணும்? எப்பவுமே அவரை நினச்சிக்கிட்டு இருக்கணும். எப்பவுமே நம்ம சிவாய மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். சொல்லி சொல்லி ஆனந்தமாக இருக்கணும். ஆனந்தமாக இருக்கும்போது மனமானது திளைத்து ஆட ஆரம்பிக்கும். அந்த ஆடலிலே நம்மால் இறைவனின் நடனத்தையும் உணர முடியும், காண முடியும்னு அடிப்படையில் தெரிஞ்சுக்கிட்டோன்னா வாழ்க்கையானது வளமாக இருக்கும்.